வணக்கம். நம்ம எல்லாருக்குமே வந்து வருமானம் பத்தலை, நம்ம ஏதாவது ஒரு சின்ன பிஸ்னஸ் வந்து சைடில் பண்ணலாம் அப்படின்னு யோசிப்போம். அதுக்கு நிறையா வழிகள் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்ப்போம். அதில் ஒன்று என்ன அப்படின்னா, ஏதாவது ஒரு பொருளை வந்து நம்ம ஆன்லைனில் நம்ம இ காமர்ஸில் விற்போம், அதில் வர்ற ஒரு லாபம் வந்து நமக்கு வந்து உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு நினப்போம். அதுக்கு ஒரு சிலர் என்ன பண்ணுவோம்னா, பொருளை வாங்கி ஒரு இடத்துல இருந்து மொத்தமாக வாங்கி நம்ம ஒரு மார்ஜின் ஒரு லாபத்தை வச்சு விற்போம். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு அஃபிஷியலாகவே ஒரு டீலர்ஷிப் மாதிரி ஒரு ப்ராடக்டை வாங்கி அதுக்குன்னு ஒரு வேர் ஹவுஸ் மாதிரி ஒரு இடத்துல வச்சு அதை வந்து ஆர்டர் வர வர லோக்கலில் இருக்கிற ரீட்டைல் ஷாப்லேயும் கொடுப்பாங்க, ஆன்லைன்லையும் கொரியரில் அனுப்பிச்சி வைப்பாங்க. இந்த கொரியரில் அனுப்புறது அப்படின்றது தான் ரொம்ப என்ன சொல்கிறது செலவானது. நீங்கள் ஒரு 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 உங்களுக்கு மார்ஜினே வந்து ஒரு நாற்பது ரூபா தான் லாபம் இருக்கும், இல்லை ஒரு நூறுரூபா தான் லாபம் இருக்கும் அப்படின்னா அதை நீங்கள் கொரியரில் அனுப்பும்போது அந்த கொரியர் செலவு வந்து சில நேரம் ரொம்ப அதிகமாக போகும். நிறையா கஸ்டமர் வந்து கொரியர் செலவை ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம்னா, சரி அமேசான் மாதிரி ஒரு இடத்துல லிஸ்ட் போட்டோம் அப்படின்னா அமேசான் அந்த கொரியர்லாம் பார்த்துக்குவாங்க, நம்ம ஒரு ஒரு ஆர்டருக்காக கொண்டு போய் நம்ம புக் பண்ண தேவையில்லைன்னு நினைப்போம். அமேசான் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒவ்வொரு ஆர்டராக வர வர அமேசான் டெலிவரி எக்ஸிக்யூட்டிவே வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, உங்கள்கிட்ட இருந்து பிக்கப் பண்ணி எடுத்துகிட்டு போய் அந்த பொருளை வந்து கஸ்டமருக்கு அவங்களோட லாஜிஸ்டிக்ஸ் நெட்வொர்க் வழியாக போய் டெலிவரி கொடுத்துருவாங்க. இது ஒரு மெத்தட். இதுக்கு பேர் வந்து மெர்ச்சன்ட் ஃபுல்ஃபில்டு நெட்வொர்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொன்று இருக்குது, அது என்னென்னா, நீங்கள் மொத்த பொருளையும் உங்கள் வீட்லேயோ வேர் ஹவுஸ்லேயோ வைக்காமல் மொத்தமாக நூறு ஐட்டம் ஐநூறு ஐட்டம் அப்படின்னு சொல்லி அமேசானோட வேர் ஹவுஸ்க்கே நீங்கள் வந்து அனுப்பிச்சி வச்சிடலாம். அதாவது அதுவே வந்து உங்களோட ஒரு குடோன் மாதிரி இருக்கும். அது பேர் வந்து எஃபிஏ அப்படின்னு சொல்லுவாங்க, ஃபுல்ஃபில்டு பை அமேசான். அங்கே உங்கள் பொருள் இருக்கிறதுக்கு ஒரு சின்ன வாடகை வந்து நீங்கள் அமேசானுக்கு கொடுக்கணும். அமேசான் என்ன பண்ணுவான் அப்படின்னா, ஆர்டர் வர வர அங்கேருந்தே எடுத்து கொண்டு போய் அவங்க வந்து கஸ்டமர்கிட்ட கொடுத்துருவாங்க. இன்னும் சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ நீங்கள் வந்து இந்தியா முழுவதும் நீங்கள் விற்கிற ஒரு செல்லர் இல்லைன்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் நீங்கள் விற்கிறீங்க அப்படின்னா உங்கள் பொருளை சரி எனக்கு கொஞ்சம் ஒரு நூறு பொருளை வந்து சென்னை வேர் ஹவுஸில் வைங்க, நூறு பொருளை வந்து மதுரை வேர் ஹவுஸில் வைங்க, நூறு பொருளை வந்து பெங்களூரில் வைங்கன்னு சொல்லி நீங்கள் பிரித்து கூட நீங்கள் அனுப்பிச்சு வைக்கலாம். ஏன்னா உங்களோட கஸ்டமர் வேறு வேறு இடங்கள்லேருந்து ஆர்டர் போடுறாங்கன்னா சீக்கிரம் அந்த பொருள் போய் சேரணுன்றதுக்கு. ஸோ இவ்வளோ விஷயங்களை பண்ணுற இந்த அமேசான் பேசிக்கலாக வந்து ஒரு லாஜிஸ்டிக்ஸ் கம்பெனி. எப்படி சொல்கிறேன்னா, ஒரு பொருளை இன்றைக்கே ஆர்டர் போட்டு இன்றைக்கே டெலிவரி கொடுக்குற அளவுக்கு அவங்களோட டெலிவரி நெட்வொர்க்கை வந்து ரொம்ப வருடங்களாக மேம்படுத்தி வச்சுருக்காங்க உலகம் முழுவதும் பல்வேறு நாடுகளில் வெற்றிகரமாக. இப்போது அமேசான் நமக்கு வந்து நல்லதானே பண்ணுது. அமேசானில் பொருளை வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டுக்கு நிறைய கஸ்டமர்கிட்ட விற்கிறாங்க, நமக்கு அதில் ஒரு லாபம் வரும் அப்படின்னு இருக்கும் பட்சத்தில் தான் அமேசான் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அங்கேயும் ஒரு மொட்டை பாஸ் தான் இருக்கார், இந்த மாதிரி ஒரு மொட்டை பாஸ். அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போது நீங்கள் சிரமப்பட்டு ஒரு பொருளை வந்து வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கீங்க, சரிங்களா? உடனே அமேசான் என்ன பண்ணுவார்னா, சரி இப்போ உதாரணத்துக்கு ஒரு டேபிள் ஃபேன் வச்சுக்கோங்களேன். டேபிள் ஃபேன் நீங்கள் விற்கிறீங்க, இல்லைனா ஒரு சோப்பு விற்கிறீங்க. சரி, இந்த பிராண்டு ஃபேனை வந்து மக்கள் எல்லாம் ரொம்ப விரும்பி வாங்குறாங்க, இந்த மாதிரியான ப்ரைஸ் ரேஞ்சில் இருந்துச்சுன்னா மக்கள் விரும்பி வாங்குறாங்க, இந்த நாட்டில் விரும்பி வாங்குறாங்க, இந்த காலகட்டத்தில் அதிகமாக ஃபேன் விற்கிது, இந்த எல்லா டேட்டாவும் அமேசான்கிட்ட இருக்குது. அப்போ அமேசான் என்ன பண்ணுறாங்கன்னா, டக்குன்னு வந்து அவங்களுக்குன்னு ஒரு பிராண்ட் நேமில் ஒரு ஃபேனை வந்து உருவாக்குறது. அதாவது நமக்கு ஃபேன் நம்ம தயாரிக்க போகிறது இல்லை, நம்ம ஒரு கம்பெனிலேருந்து வாங்குகிறோம். அந்த கம்பெனியே முழுமையாக தயாரிக்குதானா அந்த கம்பெனியை தயாரிக்கிறது இல்லை, அது வெவ்வேறு சின்ன சின்ன ஃபேக்ட்ரிகளில் வாங்கி அசம்பிள் பண்ணி அவங்களோட பேரை ஒட்டி தான் அந்த பிராண்ட் வந்து விற்கிறாங்க. அவங்க அதுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் செலவுகள் இப்படி பல செலவுகள் பண்ணி நாங்கள் இப்போ தான்ப்பா ஒரு பிராண்ட் வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க. இப்போ அமேசான் என்ன பண்ணுறான்னா, அதே ஃபேக்ட்ரியில் போய் இந்த ஃபேன் நிறையா விற்கிது, என் பேரில் நீ அந்த ஃபேனை தயாரித்து கொடு, உனக்கு நான் மொத்தமாக இவ்வளோ ஆர்டர் தர்றேன், ஏன்னா எவ்வளோ விற்க போகுது, அடுத்த ஒரு வருஷம் இந்த ஃபேன் எவ்வளோ விற்கும், இது வரைக்கும் எவ்வளோ விற்றுருக்கு அப்படின்ற ஃபுல் டேட்டாவும் அமே அமேசான்கிட்ட இருக்கிறதுனால ஒரு பல்க் ஆர்டரை கொடுத்து அந்த ப்ராடக்டை இவங்க பேர்லேயே விற்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு பிராண்ட் நேம் நீங்கள் அமேசான் வெப்சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒரு டிஷ்யூ பேப்பர் அமேசான் பிராண்டில் இருக்குது, ஒரு தண்ணி பாட்டில், சின்ன battery, A C, washing machine, dishwasher. இப்போ நான் ஏதோ ஒரு ஃபேன் விற்றேங்க, அமேசான் அது போட்டிக்கு வருதுன்னா அது மட்டும் இல்லை, சாம்சங் மாதிரி பெரிய கம்பெனிஸோடைய பிராண்டு என்னெல்லாம் பண்ணுறாங்களோ அதுக்கும் போட்டியாக அமேசான் ஒரு பேரில் இந்த பொருளை தயாரிக்கிறாங்க. சரி, அது அமே சாம்சங்க்கு பிரச்சனை இல்லை, அவன் இங்கே விற்கிது, இன்னொரு இடத்துல விற்றுக்குவான், ஏதோ ஒரு லாபத்தை அவன் பார்த்துக்குவான். ஆனால் நம்மளை மாதிரி சின்ன ஆட்கள் இருக்கோம் பார்த்தீங்களா. இப்போ வந்து உங்களுக்கு தெரியுமான்னு தெரில, கிக் ஸ்டார்டர்னு ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் வந்து ஒரு இப்போ உங்கள்கிட்ட ஒரு புதுமையான ஒரு ப்ராடக்ட் ஐடியா, இப்போ உதாரணத்துக்கு இந்த வாட்ச்லேயே ஒரு வித்தியாசமான ஒரு வாட்ச்சு, இல்லைனா ஒரு வித்தியாசமான ஒரு பேகு, இந்த மாதிரி பேக் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன்னு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குன்னா அந்த கிக் ஸ்டார்டர் வெப்சைட்டில் போய் நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் இந்த மாதிரி ஒரு ப்ராடக்டை உருவாக்கலான் இருக்கேன், அதுக்கு வந்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், இதை நான் வந்து நான் உற்பத்தி பண்ணணும்னா எனக்கு வந்து இத்தனை லட்ச ரூபா ஆகும் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அங்கே இருக்கிற பொதுமக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, சரி பரவாயில்ல இந்த ப்ராடக்ட் மார்க்கெட்டுக்கு வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லோரும் அதுக்கு வந்து பணத்தை போடுவாங்க. பணத்தை போடுறவங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா அந்த ப்ராடக்ட்டை அவங்க போடுற பணத்தை பொறுத்து அந்த ப்ராடக்ட்டையே நீங்கள் அவங்களுக்கு வந்து கொடுக்கலாம். ப்ளஸ் வந்து அது உங்களுடைய விருப்பம் தான், சரிங்களா? அந்த கிக் ஸ்டார்டர் வெப்சைட் வந்து இந்த மாதிரி வெற்றிகரமாக நீங்கள் எதிர்பார்த்த அமௌண்ட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா ஒரு ஒரு பர்டிகுலர் பர்சன்டேஜ் கமிஷன் எடுத்துக்கிட்டு பேலன்ஸ் அமௌண்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இல்லைனா மக்கள் எல்லாருக்கும் அந்த பணத்தை ரீஃபண்ட் பண்ணி விட்ருவாங்க. ஏன்னா உங்களுடைய கேம்பெயின் வந்து வேலை செய்யலை. எதுக்கு இதை சொல்கிறேன்னா, உங்கள்கிட்ட அந்த மாதிரி ஐடியா இருந்தாலும் நீங்கள் கிக் ஸ்டார்டரில் ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி புதுமையாக தயாரிக்கிற ப்ராடக்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அவங்க வந்து ரொம்ப சிரமப்பட்டு நிறைய மார்க்கெட் ரிசர்ச் பண்ணி ஒரு ப்ராடக்டை தயாரிச்சிருப்பாங்க. இப்போ ஒருத்தர் வந்து அப்படி தான் ஒரு கேமரா பேக் ஒன்று வந்து தயாரிச்சார் யூஎஸில்.
அவர் தயாரித்து அதை வந்து அமேசானில் லிஸ்டிங்கில் போட்டார். அதுக்கு நல்ல வரவேற்பு, நிறைய பேர் அதை ஆர்டர் போட்டு போட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த மொட்டை பாஸ் என்ன பண்ணிட்டாருன்னா, அதே ப்ராடக்ட் அப்படியே காப்பி அடித்து கொஞ்சம் கூட மாற்றலை. அதில் ஜிப்பு இப்படி இருக்குன்னா இதில் ஜிப்பு லேசாக இப்படி இருக்கும், அவ்வளோதான் வித்தியாசம். அந்த ப்ராடக்டை போட்டு இந்த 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 கண்டுபிடிச்ச நபரோட ப்ராடக்டை வந்து காலி பண்ணிவிட்டு, இதை விட இப்போ இவர் வந்து ஒரு நூறு டாலருக்கு விற்கிறாருன்னா அமேசான் வந்து முப்பது டாலருக்கு அந்த ப்ராடக்டை வந்து விற்கும். ஸோ கஸ்டமர்களுக்கு எண்ட் ஆஃப் the டே கம்மியான ரேட்டில் கிடைக்கிது தான். ஆனால் இந்த ஒரு ப்ராடக்டை உருவாக்குன அவ அந்த அந்த தொழிலதிபர், தொழில் முனைவோர்னாலும் சரி, அதை நம்பி இருக்கிற ஃபேக்ட்ரி எல்லாரையும் வந்து டோட்டலாக காலி பண்ணிவிட்டு அமேசான் வந்து அவங்களோட ஃபேக்ட்ரியில் அதை உருவாக்குவாங்க. இப்போ எல்லாமே இப்படி அமேசான் பேசிக்ஸ் அமேசான் பேசிக்ஸ் அப்படின்னு இருந்துச்சுன்னா சில பிரச்சனைகள் வரும். என்னென்னா, ஒரு ப்ராடக்ட் குவாலிட்டி இல்லைன்னு இல்லாமல் போயிருச்சுன்னா அமேசான் அவங்களோட சொந்த ஃபேக்ட்ரியில் தயாரிக்கிறது இல்லை, வேறு ஏதோ ஒரு ஃபேக்ட்ரியில தான் தயாரிக்கிறாங்க. அதில் குவாலிட்டி பிரச்சனை வருது அப்படின்னா நமக்கு பேர் கெட்டு போயிடும்னு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இரநூறு பிராண்டில் ஒரு ஒரு இருபது பிராண்டு தான் அமேசான்ன்ற வார்த்தையோடு இருக்கும். மற்ற எல்லாமே டோட்டலாக வேற மாதிரி இருக்கும். இந்த சோலிமோன்னு ஒரு பிராண்ட் இருக்கும், அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ரெஸ்டோ, இந்த மாதிரி நிறையா பிராண்ட் வந்து அமேசானோட சொந்த பிராண்ட். அப்போது அமேசான் ஜெஃப் பெசாஸோட ஒரு பேட்டியை பார்த்தேன். அவர் வந்து எங்களுக்கு எப்படி முதல் ஆர்டர் வந்துச்சு தெரியுமா அப்படின்னு ஒரு ஒரு பேட்டியில் சொல்லிகிட்டு இருப்பார். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக. என்னென்னா, இந்த மாதிரி அந்த நாடு மறந்து போச்சு, ஏதோ ஒரு ஒரு ஈஸ்ட் யூரோப் நாடு, அதாவது ரஷ்யாவுக்கும் யூரோப்புக்கும் நடுவில் இருக்க ஒரு நாட்டில் இருந்து ஒரு ஆர்டர் வந்திருக்கு எங்களுக்கு. அவங்க வந்து அப்போ வந்து ஆன்லைன் பேமெண்ட் கேட்வேலாம் அதிகமாக இல்லை. அவங்க வந்து எங்களுக்கு என்ன பண்ணாங்கன்னா, ஒரு ஒரு ஃப்ளாப்பி டிஸ்க் மாதிரியோ இல்லை ஏதோ ஒரு ஒரு கொரியருமே அனுப்புனாங்க. அதில் வந்து ஒரு நோட்ஸ் எழுதி அனுப்பிச்சிருந்தாங்க. என்னென்னா, பணம் வந்து இந்த இந்த டிஸ்க்கு உள்ளுக்குள்ளே இருக்குது, இந்த ஃப்ளாப்பி டிஸ்க் உள்ளுக்குள்ளே இருக்குது, அதை எடுத்துக்குங்க, இதான் எங்கள் அட்ரஸ்ன்னு சொல்லி எங்களுக்கு ஆர்டர் வந்துச்சு, நாங்களும் கொரியர் போட்டோம் அப்படின்னு அமேசான் நிறுவனர் வந்து தாங்கள் எப்படி ரொம்ப சிரமப்பட்டு இந்த தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னு சொன்னவர், இன்னைக்கு நிறைய சின்ன சின்ன தொழில்களை பூரா அடித்து காலி பண்ணி எல்லாமே நானே தயாரிப்பேன், நானே விற்பேன், அதில் இருக்கிற அனைத்து ப்ராஃபிட்டும் எனக்கு மட்டும்தான் வரணும், இடையில இருக்கிற டிஸ்ட்ரிபியூட்ரு, என்ன சொல்கிறது, டீலரு, ரீட்டைலரு யாருமே இருக்க தேவையில்லை அப்படின்ற ஒரு சூழலை ஏற்படுத்திகிட்டு இருக்கு. அமேசான் மட்டுமே ஒரே கம்பெனியாக இருக்கும். சரி, அமேசான் இருந்தால் நல்லதானப்பா, எல்லாருமே அமேசானில் வேலைக்கு சேர்ந்துக்குவோம், அமேசான் ஃபேக்ட்ரியில் வேலைக்கு சேர்ந்துக்குவோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அமேசான் வேர் ஹவுஸ் என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னா ஃபுல் ஆட்டோமேஷன். இது நீங்கள் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. ஃபுல் ஆட்டோமேஷன்னா பொதுவாக வந்து இந்த நம்ம ஊர் டி நகரில் இருக்கிற துணிக்கடைகள்லாம் இந்த மாதிரி வேலை பார்க்குற அந்த மக்களுக்கு வந்து உட்கார்றதுக்கு ஸ்டூல் கிடையாது, பாத்ரூம் போகிறதுக்கு டைம் தர மாட்டாங்கன்னு ஒரு புகார் இருக்குது பார்த்தீங்களா. அதே தான் அமேசான் வேர் ஹவுஸ்லேயும். அங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸ் வந்து உட்கார முடியாது, ஒரு ரெஸ்ட் எடுக்கிறது ஒரு குறி ஒரு நாலு நிமிஷம் கூட சேர்த்து எடுக்க முடியாது, அவ்வளோ ஸ்ட்ரிக்டான பாலிசி. அந்த வேலை பார்க்குற ஒர்க்கர்ஸில் ஒரு தொண்ணூறு சதவீத ஆட்களை ரோபோட்டாக ரிப்ளேஸ் பண்ணிட்டாங்க. எப்படின்னா, ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும், நம்ம வேக்கம் கிளீனர் சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அது நேராக போகும், எந்த ரேக்கில் எந்த பொருள் இருக்கோ அதை அப்படியே நேக்காக தூக்கிட்டு வந்து மனுஷன் முன்னாடி வைக்கும். அவங்க அந்த பொருளை எடுத்து பேக் பண்ணுறது மட்டும்தான் வேலை. சரி சரி பேக் பண்ணுற வேலையை பூரா ரோபோட் பார்த்துருச்சு. டெலிவரி பண்ணுறது எப்படினாலும் ஒரு மனுஷன் தானே பண்ணணும், டிரைவர்லாம் இருக்காங்களே அவங்களுக்குலாம் உதவும். பார்த்தா அந்த வேலைக்கும் ஆப்படிக்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, நாங்கள் வந்து டோட்டலாக வந்து ட்ரோனை வச்சு டெலிவரி பண்ணுறோம் அப்படின்னு அந்த வேலையில் உள்ள மனிதர்களையும் ரிப்ளேஸ் பண்ணுறாங்க. அதாவது அனைத்து ப்ராஃபிட்டும் சுற்றி வளைச்சு வந்து அமேசானுக்கு போயிட்டுருக்கோம். அதனால் அவங்களோட அவங்ககிட்ட வேலை பார்க்குறவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை, அதை நம்பி இருக்கிற சின்ன தொழிலதிபர்கள், சின்ன தொழில் முனைவோருக்கும் பிரயோஜனம் இல்லை. சரி, கஸ்டமருக்கு தான் பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பார்க்குற எல்லா அமேசானில் இருக்கிற ஆஃபரும் உண்மையான விலை நிலவரம் இல்லை. அது வந்து நீங்கள் சில ப்ராடக்ட்ஸ் வந்து நீங்கள் லோக்கல் கடையில் போய் வாங்கினீங்கன்னா இதை விட ஒரு பத்து பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது. ஸோ இது அமேசான் உலகம் பூரா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு பிரச்சனை. இதே தான் சின்ன சின்ன ஷாப்பிங் மால்களும் அவங்கவுங்க சைஸ்க்கு பண்ணுறாங்க. இப்போ நீங்கள் ரிலையன்ஸோட ஒரு பிக் பஜாருக்கு போனீங்கனாலும் சரி, இந்த அப்போலோ மாதிரியான சின்ன மெடிக்கல்ஸ்க்கு போனாலும் போனீங்கனாலும் சரி, எந்த ப்ராடக்ட் கேட்டிங்கனாலும் அவங்க பிராண்டில் ஒரு ப்ராடக்ட் வச்சுருப்பாங்க. ஓகேங்களா? அவங்க என்னென்னா அதுக்குன்னு இருக்கிற அந்த தனி இண்டஸ்ட்ரியை தங்களோட கஸ்டமர்களுக்கு மாத்திர ஒரு வழி. சரி, இதுக்கு என்ன தான் பண்ணலாம், நம்ம வந்து அமேசானில் இல்லாமல் நம்ம வித்துற முடியுமா, ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, அதுக்கு அது வந்து ஒரு சில விதமான ப்ராடக்ட்களுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு சில விதமான ப்ராடக்ட்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போது நம்ம என்ன பண்ணணும்? சரி, இந்த வீடியோவோட இறுதி கருத்து என்ன அப்படின்னா, இறுதி கருத்து ஒன்றும் கிடையாது. இந்த பெரிய கம்பெனிஸ் வந்து சின்ன கம்பெனிஸை பூரா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம வந்து பெரிய கம்பெனியை டிபெண்ட் பண்ணி தான் நம்ம வந்து இருக்கிறோம். முடிஞ்ச வரைக்கும் லோக்கலில் இருக்கிற ஒரு கடைகளில் நம்ம போய் வாங்கி லோக்கல் பிஸ்னஸை நம்ம கொஞ்சம் சப்போர்ட் பண்ணணும். அந்த லேசி ஃபீஸ், அமேசான் நம்ம யூஸ் பண்ணுறது வந்து லேசி ஃபீஸ் மாதிரி. நீ நீ கடைக்கு போகிறதுக்கு சோம்பேறித்தனம் போறியா, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா காசு கொடுத்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி ப்ராடக்ட் வாங்கிக்க. இன்னொரு ஒரு அமேசான் மாதிரியான சைட்டுக்கு இருக்கிறதுல ஒரு கன்வீனியன்ஸும் இருக்குது. அது என்ன அப்படின்னா, இப்போது ஒரு பொருளை வாங்கினோம்னா நம்ம அதை தேடி அலைய வேண்டிய அந்த அலைச்சல் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நம்ம குறையுது. நம்ம அமேசான் ஆப்லேயே டக்குன்னு தேடி பார்க்குறோம் ப்ராடக்டை, அதுக்குள்ளேயே கம்பேர் பண்ணி பார்க்குறோம், வாங்கிடுறோம். இப்போ மதுரையெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா சொல்லுவாங்க, இப்போ நீங்கள் மதுரை ஊரை நீங்கள் மேப் மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா நடுவில் கோயில் இருக்கும், மீனாட்சி அம்மன் கோயில், மீனாட்சி சொக்கநாதர் கோயில். சுற்றிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தெருவாக இருக்கும். அந்த ஒவ்வொரு தெருவுக்கும் பேர் வந்து வடம்போக்கி வீதி, சித்திரை வீதி, அது ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு பர்பஸ் இருக்கும். அது வந்து திருவிழா அடிப்படையிலும் இருக்கும். ஒரு கார்னரில் வந்து வடத்தை திருப்புவாங்க அந்த திரு சித்திரை திருவிழாவின் போது அந்த தேரோட திருவிழா வடத்தை, அந்த வடம் வந்து அந்த கார்னரில் திரும்புறதுக்குன்னு நாலு பக்கமும் ஒரு தெரு இருக்கும். அது பேர் வடம்போக்கி தெரு. சரி, எதுக்கு நான் அதை சொல்லிகிட்டு இருக்கேன்? ஓகே, மதுரையில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு டைப் ஆஃப் கடைகளாக இருக்கும். ஒரு தெருவுக்குள்ள போனீங்கன்னா ஒரே எலக்ட்ரிக்கல் கடையாக இருக்கும், ப்ளம்பிங் கடையாக இருக்கும். ஒரு பக்கம் போனீங்க அப்படின்னா இரும்பு ஜாமானாக இருக்கும். ஒரு தெருவில் ஃபுல்லாக ஜுவல்லரிஸாக இருக்கும். துணி கடைக்கெலாம் ஒரு தெரு இருக்கும். மதுரையோட டிசைன் வந்து அப்படி இருக்கும். நீங்கள் எந்த பொருளை தேடி போனாலும் சரி, யாரை கேட்டாலும் மதுரையில் அந்த தெருவுக்கு போங்க, அங்கே எந்த ஜாமான்லாம் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து எல்லா ஊர்லேயும் பாசிபிள் இல்லை, எல்லா மக்களுக்கும் அது அந்த வாய்ப்பு கிடையாது. அதனால நம்ம ஆன்லைன் ஷாப்பிங்கில் டக்குன்னு பொருளை தேடுறோம், அதை வந்து வாங்கிடுறோம். அப்போது நீங்கள் வந்து ஒரு தொழில் முனைவோராக இருக்கீங்க, ஒரு புது ப்ராடக்ட் கண்டுபிடிக்கிறீங்க அப்படின்னா டைரெக்டாக மக்கள்கிட்ட விற்கிறதுக்கான உங்கள் நெட்வொர்க்கை நீங்கள் மேம்படுத்திட்டீங்க, ஒரு நல்ல கொரியர் பார்ட்னர்கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு நல்ல டீல் இருக்குது அப்படின்னா இதில் நீங்கள் வந்து தப்பித்து ஜெயித்து வரலாம். இல்லை நான் இந்த மாதிரி ஆன்லைன் பிளாட்ஃபார்மை பயன்படுத்தி தான் நான் விற்க போகிறேன் அப்படின்னா உங்கள்கிட்ட ப்ராஃபிட் மார்ஜின் கொஞ்சம் கூட இருக்கணும். இல்லைனா ஆர்டர் குவான்டிட்டி ரூல்ஸை வந்து கூட்டணும். இப்போ நீங்கள் ஒரு பொருளை விற்கிறீங்கன்னா ஒரு குவான்டிட்டி வாங்காதீங்க, மூணு வாங்குங்க, உங்களுக்கு இவ்வளோ டிஸ்கவுண்ட்டு அந்த மாதிரி போட்டிங்கன்னா உங்களுக்கும் மார்ஜின் நிற்கும், எல்லா ஃபீஸும் நன்றாக வரும். ஸோ நீங்கள் வந்து அமேசானில் பொருள் வாங்கினா முடிஞ்ச வரைக்கும் அமேசான் பிராண்டை தவிர்த்துட்டு மற்றவங்களோட பிராண்டை சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அமேசானில் வாங்காமல் இருக்க முடியாது, அட்லீஸ்ட் நம்ம மற்றவங்களோட பிராண்டையாவது நம்ம வந்து சப்போர்ட் செய்யலாம். நன்றி. இது Expired Visam. நான் மதுரையிலிருந்து கார்த்திகேயன்.